The Lord. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற நல்ல வாக்குத்தத்தம் ஏசாயாவின் தீர்க்க தரிசன புத்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனம். நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் அநேக காரியங்களை குறித்து பயத்தோடு இருக்கிறீங்களா? எந்த காரியத்தை குறித்து உங்கள் இருதயம் பயந்திருக்கிறதோ அந்த காரியத்தை குறித்து தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறாரு, நீங்கள் பயப்படாதீங்க, திட மனதாக இருங்க, திடன் கொள்ளுங்க. முதல்ல நீங்கள் திடனாக இருங்க. நீங்கள் திடனற்று போனீங்கன்னா தேவனுடைய பிள்ளையே, நீங்கள் நீங்கள் எந்த ஒரு காரியத்திலையும் விடுதலையை அடையவே முடியாது. அல்லேலூயா. நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். நீங்கள் பயப்படாதீங்க, நீங்கள் திடன் கொள்ளுங்க. உங்கள் தேவன் நீதியை சரி கட்டுவார். உங்கள் தேவன் உங்களுக்கு பதிலை தருவார். அவர் வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். மோசேவுக்கு பிறகு யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி செல்வதற்கு மிகவும் பயந்தார். தேவன் அநேக நேரங்களிலே யோசுவாவுக்கு தைரியம் சொல்றார், பயப்படாதே பயப்படாதேன்னு சொல்றாரு. ஆனாலும் அவருக்குள்ள ஒரு பயம், அவருக்குள்ள ஒரு நடுக்கம், அவருக்குள்ள ஒரு திகில், எப்படி இந்த ஜனங்களை நடத்துவேன்னு சொல்லி திகைத்த பொழுதெல்லாம் ஆண்டவர் பேசினாரு. ஆண்டவர் பேசுகிற பொழுது தைரியம் அடைஞ்சிருவாரு. ஆனால் மறுபடியும் சூழ்நிலைகளை பார்க்கிற பொழுது யோசுவாவுடைய இருதயம் அப்படியே கலங்கும். அப்போதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? நீ பலன் கொண்டு திடமனதாயிரு. நான் மோசையோடு கூட இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன். இன்னைக்கு தளர்ந்து போயிருக்கிற தெய்வ பிள்ளையே, ஒருவேளை அநேக நேரம் ஆண்டவருடைய வார்த்தை உங்களை பலப்படுத்துகிற பொழுது நீங்கள் பலன் அடைந்து சூழ்நிலைகளை பார்த்து, உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற காரியங்களை பார்த்து, உங்களோட போராடுகிற காரியங்களை பார்த்து, உங்களோட யுத்தம் பண்ணுகிற காரியங்களை பார்த்து நீங்க திடனற்றவங்களா பயந்திருக்கிறீங்களா? தெய்வ பிள்ளையே, கர்த்தர் உங்களுக்கு நீதியை சரி கட்டுகிறவராய் இந்த நாளிலே கிரியை செய்வார். நீங்கள் அழுதுட்டு இருக்கிறீங்களா? புலம்பலோடு இருக்கிறீங்களா?
உபவாசித்து ஜெபித்து கொண்டிருக்கிறீங்களா? போராட்டத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கிறீங்களா? கூக்குரலோடு கர்த்தருடைய சமூகத்துல கர்ப்ப வேதனையோடு அழுது ஜெபிச்சுட்டு இருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு பதில் அளிப்பார். அவர் பதில் அளிக்கிறவராய் வந்து தேவ பிள்ளையே, அவர் வந்து உங்களை ரட்சிப்பார். ரட்சிப்புனா விடுதலை. அந்த விடுதலை என்றைக்கு நீங்க அடைவீங்க? யாராலையும் கொடுக்க முடியாத விடுதலை. திடனற்று இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொன்னார் இல்லையா, அதுல நீங்க திடன் அடைங்க. ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிங்க, பயப்படாதீங்க. ஒரு காரியமும் இந்த நாள்ல உங்களுக்கு விரோதமா கிரியை செய்யாது. அநீதியான பழிகள், பழி சுமத்துதல் உங்க மேல சொல்லியிருக்கிறாங்களா? உங்களுக்கு இதுவரைக்கும் நீங்க எதிர்பார்க்கிற நீதியும் நியாயமும் கிடைக்கலையா? இந்த காலவெளியில ஆண்டவர் உங்கள் நீதிக்கு சரியாய் சரிக்கட்ட வல்லமையுடையவராய் இருக்கிறார். உங்களை உங்களுடைய கண்ணீருக்கும் உங்க புலம்பலுக்கும் உங்க விண்ணப்பத்துக்கும் இந்த நாள் பதில் அளிக்கிற ஒரு நாளா இருக்கும். அப்பா உங்களை விடுதலை ஆக்குவார். மெய்யாகவே அவர் உங்களை விடுதலை ஆக்குவார். நீங்கள் விடுதலை ஆவீர்கள். தேவனுடைய பிள்ளையே, அவர் உங்களை அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவனுடைய பிள்ளையே, அவர் உங்களோடு கூட இருப்பார். அவர் உங்களோடு கூட இருப்பார். அவர் உங்களை விடுதலையாக்குவார். கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தின் பிரகாரமாய் நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார். அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். அந்த சொல்லுங்கள் என்று சொன்ன வார்த்தை இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிறேன். நிச்சயமா அப்பா உங்களை விடுதலையாக்குவார். தைரியமா இருங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார். May God bless you all.